வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற அக நூலிலிருந்து 41வது பாடலை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கலித்தொகையில் மொத்தம் 150 பாடல்கள் இருக்குது. அதில் குறிஞ்சிக்கலியை முழுக்க பாடியவர் கபிலர் என்ற புலவர். அதில் அமைந்த ஒரு பாடல் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். 41வது பாடலாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் தோழியினுடைய கூற்று, அதாவது தோழியானவள் தலைவிகிட்ட பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்த்தா, தலைவனானவன் அந்த தலைவியை சந்திக்க வர்றதில்லை, அது மாதிரியான ஒரு சூழல். அதனால் தலைவி ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறா. அவளுடைய கை வளையல்கள் எல்லாம் கூட கலண்டு ஓடக்கூடிய ஒரு சூழல். அப்போது இப்படிப்பட்ட சூழலில் தோழியானவள் அவளுக்கு ஆறுதல் சொல்கிறாள். அதே நேரம் அந்த தலைவன் தன்னுடைய பெற்றோரோட வந்து அந்த தலைவிக்கு என்ன செய்யணுமோ, அதாவது தலைவியை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதையெல்லாம் செய்ததாக இந்த பாடலில் வருது. இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, பாடுகம் வா வாழி தோழி என்பதாக தொடங்கி மொத்தம் 44 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் தோழியினுடைய கூற்று அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே கூட இடையில இடையில தலைவி பேசுவது போலவும் வருது. அதாவது உரையாடல் அமைப்பில் அமைந்தது தான் இந்த பாடல். இப்போது தோழியும் தலைவியும் எங்கே போகிறாங்க அப்படின்னா, இது நெல் குற்ற போகிறார்கள். அந்த மூங்கில் நெல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூங்கில் நெல்லை அந்த பாறை உரலில் போட்டு குத்துறாங்க. பாறையில் உரல் மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு யார் கூப்பிட்றான்னா, தோழி தான் வந்து தலைவியை கூப்பிட்றா. எப்படி சொல்லி கூப்பிட்றான்னா, தலைவியை பார்த்து சொல்கிறா தோழி, வாழ்க, நாம் ரெண்டு பேரும் வள்ளைப்பாட்டு பாடிக்கிட்டே. வள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நெல் குற்றும் போது பாடப்படக்கூடிய ஒரு பாட்டு. அதை கையில் வளையல்களெல்லாம் கூட போட்டிருப்பாங்க அந்த சூழலில். அப்படி போட்டு போட்டு பாடுவாங்க. அதான் கையில் வளையல்கள் போட்டுட்டு அந்த நெல் குற்றுவார்கள் அந்த பாறை உரலில் போட்டு. அப்போ மூங்கில் நெல்லை வந்து பாறை உரலில் இட்டு யானையினுடைய தந்தம் இருக்கு இல்லையா, அந்த யானையினுடைய தந்தத்தை உலக்கையாக வைத்து குற்றுவார்களாம். அதுக்கப்புறம் அதை புடைக்கிறதுக்கு முறம் பயன்படும் இல்லையா, அந்த முறமாக எதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, சேம்பினுடைய இலை, சேம்பலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து சுலகால் புடைத்து நாம் புடைத்து கொண்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவியை கூப்பிட்றான். தலைவி வருத்தத்தில் இருக்கிறது நல்லாவே தெரியும். தலைவனுடைய அந்த வரவு இல்லை, தலைவனுடைய பிரிவால் அவ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சூழலில் அந்த தலைவியை ஆறுதல் படுத்தணும் அப்படின்னு தோழி நினைக்கிறா. அதனால் அந்த நெல் குற்றுவதற்கு வான்னு கூப்பிட்றா. அது எப்படி கூப்பிட்றான்னா, அந்த தோழி தலைவியை பார்த்து, நீ வாழ்க, நாம் ரெண்டு பேரும் வள்ளைப்பாட்டு ஒன்றை தொடங்கி பாடுவோம். மூங்கில் நெல்லை பாறை உரலில் போட்டு யானை தந்தத்தை உலக்கையாக வச்சு குத்தி சேம்பினுடைய இலை இருக்கும் இல்லையா, அதை வந்து முறமாக வைத்து நாம் புடைத்து கொண்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அப்போது தலைவிக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் நம்மளை ஆறுதல் படுத்துறதுக்கு தான் கூப்பிட்றாங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த நேரத்தில் அங்கே இன்னொரு பேச்சு தொடங்குது. நெருப்பை வெளியிடக்கூடிய மின்னல். அதாவது அந்த இரவு நேரத்தில் மின்னல் அடிக்குது, அப்போது மழை பெய்யுது. அந்த நள்ளிரவு அந்த மின்னல் வரக்கூடிய அந்த நேரத்தில் கூட அந்த வெளிச்சத்தில் பெண் யானையோட ஆண் யானை வருதான். அந்த ரெண்டும் வந்து புன்செய் நிலத்தில் மேயும். அப்போ மேயும் போது அந்த யானைகளுடைய காலடி ஓசையை கேட்கிறான் அங்கிருந்த காணவன். காணவன்னா அந்த மலையில் வாழக்கூடியவன் கேட்கிறான். அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த யானைகளை விரட்டுவதற்காக என்ன பண்ணுறான், ஆசினி பலா மரத்து மேலே ஒரு பரண் அமைத்து வைத்திருக்கிறான். பரண் அப்படிங்கன்னா மேலே குடிசை மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் ஏறி வர்றான். ஏறி வந்து கவனில் கல் வைத்து எரிகிறான். கவன் அப்படிங்கிறது நம்ம கவட்டவில் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் கல் வைத்து எரிகிறான். அது வந்து யானை மேலே வீசலை, அந்த கவன் வந்து கல்பாறையில் நின்ன ஒரு வேங்கை மரத்தினுடைய பூக்களை வந்து சிதற செய்யுது. அதுக்கப்புறம் அந்த கல் அதுக்கப்புறம் எங்கே போகுதுன்னா, அந்த அந்த கல் ஒவ்வொரு இடமாக எப்படி கடந்து போகுதுன்னு பாருங்களேன். அந்த வேங்கை மரத்தினுடைய அந்த பூக்களை சிதறச் செய்து அப்படியே போகுது. அதுக்கப்புறம் அங்கே ஆசினி பலாப்பழங்களை விழச் செய்யுது. அதுக்கப்புறம் அங்கே தேன் கூடு இருக்கும் இல்லையா, தேன் அடை, அதை துளைத்து கொண்டு போகிறது. அதுக்கப்புறம் எங்கே போகுதான், மாமரத்தினுடைய பூங்கொத்துக்களை அப்படியே அதை அடிச்சுட்டு போகுது. அதுக்கப்புறம் அந்த கல் தொடர்ந்து அந்த வாழை மரத்தினுடைய நல்லா காய்ச்சி அந்த வாழைப்பழம் பழுத்திருக்கிறது, அதனுடைய இலையை கிழிச்சிட்டு போகுது. அப்புறம் பலாப்பழத்தில் போய் அந்த கல் போய் அப்படியே பதிஞ்சுக்குதான். அப்படிப்பட்ட அந்த மலைநாடனை பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோழியானவள் சொல்கிறாள். அதாவது தலைவனை பற்றி பெருமையாக சொல்கிறாள், அந்த தலைவனுடைய நாட்டை பற்றி சொல்கிறாள். உடனே அந்த தலைவி சொல்கிறா, தான் சொன்ன அந்த உறுதிமொழியை காப்பாற்றாத அந்த தலைவனுடைய மலையில் அருவி கொட்டுது, அந்த அளவுக்கு அங்கே தினந்தோறும் மழை பெய்யுதுன்னு சொல்கிறா. அதாவது ஒருத்தங்க நல்லபடியாக நடந்துக்கலைன்னா அங்கே மழை பெய்யக்கூடாதானே, ஆனால் அந்த தலைவனுடைய நாட்டில் மழை பெய்யுதே அப்படின்னு சொல்லி அந்த தலைவி வருத்தத்தோடு சொல்கிறா. உடனே அதுக்கு தோழி சொல்கிறா, தலைவன் வந்து உறுதிமொழியை பொய்யாக்கக்கூடியவனா கிடையாது, நீ பயப்பட வேண்டாம், அவன் சொன்ன சொல்லிருந்து மாற மாட்டான். அவனுடைய சொல்ல உண்மையோட பொய் கலந்துருச்சு அப்படின்னா அது எப்படி தெரியுமா இருக்கும், நிலாவில் தீ வந்த மாதிரி இருக்கும், நீ அப்படி நினைக்காத, தலைவன் வந்து ரொம்பவுமே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி அந்த தோழியானவள் அந்த தலைவனுக்கு ஆதரவாக பேசுகிறா. உடனே அதுக்கு தலைவி சொல்கிறா, அப்படி அப்படி நல்லவராக இருந்தால் இங்கே வராமல் இருக்க, ஏன் வராமல் இருக்கிறாரு, என்னுடைய கை வளையல்களெல்லாம் அப்படியே கலண்டு ஓடுது. அப்போ தலைவன் வராதனால தலைவி மெலிஞ்சு போயிடுறான். சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காமல் இருந்து அவளுடைய உடலானது மெலிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இங்கே வராமல் இருந்து என்னுடைய கைவளையல்கள் எல்லாமே கலண்டு ஓடுது. ஆனால் அவனுடைய மலையில் இளமயங்கள் எப்போவும் தவழ்ந்துக்கிட்டே இருக்குதே, அப்போ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி சொல்லி வருத்தப்படுறா அந்த தலைவி. அதுக்கு தோழி சொல்கிறா, அவர்னால இங்கே வராமல் இருக்க முடியுமா? அவன் வந்து ரொம்பவுமே கருணை உடையவன், அப்படி சொல்லாத. நீ அவனை குறை சொல்கிறது எப்படி இருக்குது தெரியுமா? நிழலில் குளம் இருக்குது, அந்த குளத்தில் குவளைப்பூ பூத்துருக்குது, அந்த குவளைப்பூ வந்து காஞ்சு போனதை போல. நீ அப்படி நினைக்காத. குளத்துல தண்ணி இருக்கிறப்போ குவளை மலர் வந்து எப்போவுமே எப்படி இருக்கும்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் நீ சொல்கிறது அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய குவளைப்பூ வந்து வாடி காஞ்சு போனதை போல இருக்குது, அப்படிலாம் நினைக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் அந்த தோழி. உடனே அதுக்கு தலைவி சொல்கிறா, என்னை சேராமல் கைவிட்டவன் தலைவன், அவனுடைய மலை, அந்த மலை பார்த்தீங்கன்னா நீலமணி போல கொஞ்சம் கூட ஒளி குறையாமல் அப்படியே விளங்குதே, அந்த மலை இன்னமும் பொலிவாகவே இருக்கிறதே, ஒரு அந்த அளவுக்கு சிறப்பானதாகவே இருக்கிறது. என்னை கைவிட்டவன் தலைவனுடைய மலை நன்றாக இருக்கிறது, என்னை கைவிட்டவன் நாடு எப்படி நல்லா இருக்கும், ஆனால் தலைவனுடைய நாடு நல்லா இருக்கே. அப்போ அதுக்கு தோழி சொல்கிறா, ஒரு காலம் அவன் கைவிட மாட்டான், ஒன்றை ஒன்று தொட்டு நிற்கக்கூடிய நிறைந்த மலைகளை உடையவன், அவனுடைய உறவில் தேவையற்ற செயல்கள்னு தோன்றவே தோன்றாது. அப்படி ஒரு வேளை தோன்றுச்சுன்னா அது எப்படி தெரியுமா? வானத்தில் உலா வருது இல்லையா சூரியன், அந்த சூரியன் கட்ட இருள் தோன்றியதை போன்றது. சூரியன் கட்ட இருள் தோன்றுமா? நிச்சயமாக தோன்றாது. நீ அப்படி நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த நேரத்தில் தோழி சொல்கிறா, தோழி நாம் வள்ளைப்பாட்டு பாடுனதை கேட்டு தலைவன் அங்கே மறைவான் கேட்டுட்டு அவங்களுடைய சொந்தக்காரங்களோட வந்துட்டான். அதே மாதிரி அந்த தலைவன் உன்னுடைய பெற்றோர் இடத்துல பேசிட்டான், உன்னை மணம் செய்விக்கணும், அதாவது உன்னை மணக்கணும் அப்படிங்கிறதுக்காக உன்னுடைய தந்தை கிட்ட பேசியாச்சு. வேங்கை மரத்தினுடைய கீழிருந்து பேசி சம்மதிக்க வச்சுட்டான். இனி வந்து நமக்கு நல்லதே நடக்கும், நீ வந்து என்ன பண்ணாத, இனிமேல் நீ வந்து வருத்தமே படாத, உனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்போது தலைவன் வந்து உன்னை மணந்து கொள்வதற்கு ஆட்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அவனுடைய உறவுக்காரங்க, அப்பா அம்மா, அவனுடைய சொந்தக்காரங்க, அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. மற்றபடி வந்துட்டான், வந்து உன்னுடைய அப்பா கிட்ட பேசிட்டான். வேங்கை மரத்தினுடைய அந்த மரத்துக்கடியில் இருந்து தான் உன்னுடைய அப்பாவும் அந்த சம்மதத்தை தெரிவித்தார். அப்போது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு திருமணத்திற்கான ஏற்பாடு நடந்துருச்சு, இனி நமக்கு நல்லதே நடக்கும், நீ வருந்தாதே அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவிக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ இது வந்து உரையாடல் தான். அதாவது இது எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா இந்த பாட்டு ஒரு சுருக்கமாக சொல்லுவோம்.
அதாவது தலைவியானவள் அந்த தலைவனுடைய அந்த பிரிவால் வருந்திக்கிட்டு இருக்கிறான். அப்போ தோழி வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த மூங்கில் அரிசி குத்தலாம், அந்த நெல்லரிசியை குத்தலாம், வா பாறைக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்றான். அந்த அந்த இடத்துக்கு போகும்போது அந்த வள்ளைப்பாட்டு பாடிக்கிட்டு அந்த தலைவனை பற்றி ஆரம்பிக்கிறாள். தலைவனுடைய மலையினுடைய சிறப்பு அதை பற்றியெல்லாம் சொல்லும்போது அப்போ தோழி அப்படி சொல்லும்போது தலைவி அந்த தலைவன் தனக்கு குறை செய்ததை பற்றி சொல்கிறாள். தலைவன் தன்னை கண்டுக்கலை, பார்க்கலை, பேசலை, நான் தான் மெலிஞ்சு போகிறதுக்கு காரணமாக இருந்தான் அப்படிலாம் சொல்ல சொல்ல அப்போ தோழியானவள் அப்படியெல்லாம் கிடையாது, தலைவன் மேலே எந்த ஒரு குற்றமுமே இல்லை, அவன் வந்து ரொம்பவுமே நல்லவன், உன்னை ஒருபோதும் அவன் வந்து கைவிட மாட்டான், அவன் கைவிட மாட்டான், எப்போ நம்ம பேசியிருக்கிறது அதெல்லாம் அவன் கேட்டிருப்பான் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு இப்படி நம்ம ஒரு சமயம் பேசிகிட்டு இருந்த கேட்டுட்டு போய் தலைவன் தன்னுடைய சுற்றத்தாரை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து உன்னுடைய அப்பா கிட்ட பேசிட்டான், உன்னுடைய தந்தை இடத்துல பேசிவிட்டான், வேங்கை மரத்தடியில் உன்னுடைய தந்தையும் உன்னுடைய திருமணத்திற்கு ஒப்புதல் வழங்கிவிட்டார். அப்போ இனிமேல் உனக்கு எந்த விதமான ஒரு ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, அதனால் உனக்கு விரைவில் வந்து திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு இருக்குது. மொத்தம் 44 வரிகள் கொண்டது. இதில் அந்த தோழியும் தலைவியும் மாறி மாறி பேசிக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இந்த மாதிரி இந்த வள்ளைப்பாட்டு பாடும்போது அந்த தலைவன் அங்கே எங்கோ மறைந்திருந்து கேட்டிருப்பான். அதை கேட்டுட்டு சரி தலைவி வருத்தப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இனியும் நம்ம காலம் தாமதிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தன்னுடைய உறவுக்காரர்களை எல்லாம் கூட்டி வந்து அந்த தலைவியினுடைய தந்தை இடத்துல பேசி அவன் வந்து திருமணத்திற்கு ஒப்புதல் வாங்கிவிட்டான். அதுவும் வேங்கை மரத்தடியில் நின்று அந்த மரத்தடியிலிருந்து தான் அவங்க அப்பா கிட்ட அந்த உறுதி வாங்கியிருக்கிறான். அப்போ இனி வந்து தலைவி வந்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, இனி தலைவி மெலிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, தலைவன் வந்து அவளை திருமணம் செய்து கொள்வான் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதியும் இந்த பாடல் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.